சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரை பற்றி. விநாயகருக்கு இந்த பூஜையை மட்டும் செய்யுங்க, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காரியம் கூட நடந்துடும். கடவுள்கிட்ட நாம வேண்டுறப்போ ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு பிரார்த்தனை இல்லைன்னா வேண்டுதலை முன் வச்சுதான் நம்மளோட வழிபாட்டையே மேற்கொள்றோம். ஆனா இந்த வேண்டுதல்கள் எல்லாமே உடனடியா நிறைவேறது கிடையாது. இன்னும் சில வேண்டுதல்கள் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இறைவன் கிட்ட நாம முறையிட்டுட்டே இருப்போம். அது நடக்கல அப்படின்னாலும் இனி அது நடக்கவே நடக்காது அப்படின்ற முடிவுக்கும் வந்து அது குறித்த பிரார்த்தனை நம்பிக்கை ரெண்டையுமே கைவிட்டுடுவோம். தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறவும் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லப்படக்கூடிய நாம நினைச்ச காரியங்கள் கூட நிறைவேறதுக்கு ரொம்ப எளிமையான விநாயகர் வழிபாடு ஒண்ணு இருக்கு. இது காஞ்சி மகா பெரியவா தன்னோட பக்தர்களுக்கு அறிவுறுத்திய வழிபாட்டு முறை. ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை நம்பிக்கையோட தினமும் செஞ்சுட்டு வர்றது ரொம்பவே அவசியம். நாம நினைச்ச காரியம் நடக்காம இருக்கிறதுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் தான் காரணம்னு சொல்லப்படுது. எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி வீட்டுல நேர்மறை ஆற்றல்கள் பெருகுனா தானா நம்மளோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறிடும். எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி தடைகள் எல்லாமே விலகுறதுக்கு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான வழிபடணும். நடக்கவே நடக்காது, இனி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லப்படக்கூடிய காரியங்களும் பல்வேறு தடைகளால தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய காரியங்கள் கூட விநாயகருக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில பூஜை செஞ்சு வழிபட்டா உடனடியா அது நடந்துடும். விநாயகரை வழிபடக்கூடிய முறை என்ன அப்படின்றத பத்தி பாத்துடலாம். காலையில சுத்தமா குளிச்சுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் படம் இல்லைன்னா விக்கிரகத்துக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வச்சு பொட்டு வச்சுட்டு அவர் முன்னாடி ஒரு அகல் விளக்கை ஏத்தி வைக்கணும். அது நெய் தீபமாகவோ இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாவோ கூட இருக்கலாம். நாம விளக்கேற்றும் திரியோட வெற்றி வேரையும் சேர்த்து திரிச்சு இந்த விளக்கை ஏத்தணும். அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் முன்னாடி வச்சு விநாயகருக்கு அருகம்புல்லையும் சாத்தணும். அதுக்கப்புறமா அவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை 8 முறை இல்லைன்னா 108 முறை சொல்லி வழிபடலாம். விநாயகர் காயத்ரி மந்திரம் ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து 7 நாட்கள் செய்யணும். ஒரு நாள் கூட தடை இல்லாம இந்த வழிபாட்டை தினமும் செய்யணும். இந்த வழிபாட்டை எந்த கிழமை வேணும்னாலும் துவங்கலாம். முதல் நாள் சாட்சி அருகம்புல்லை எடுத்து கால்படாத இடத்துல வச்சுட்டு மறுநாள் புதுசா அருகம்புல் சாட்சி வழிபடணும். 7 நாட்கள் இந்த வழிபாட்டை நிறைவு செஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த வேண்டுதலை முன் வச்சு வழிபடலாம். பொதுவா விநாயகர் பெருமான் வினைகள் தடைகள் எல்லாத்தையுமே நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியவர். அதே மாதிரி வெற்றி வேர் அப்படின்றது எதிர்மறை ஆற்றல்களை அளிக்கக்கூடிய சக்தி கொண்டது. இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லயும் கிடைக்கும். வெட்டி வேரோட விநாயகருக்கு விருப்பமான அருகம்புல்லையும் சாட்சி வழிபடுறதுனால நம்மளோட வேண்டுதல்கள் 7 நாட்கள்லயே நிறைவேறிடும். விநாயகர் காயத்ரி மந்திரம் தடைகளை நீக்கி நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் பெற்றது. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை காலையில சொல்லிட்டு வந்தா ரொம்ப பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில நிகழ்றதை நம்மளால பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் விநாயகர் பற்றி நிறைய தகவல்களுக்கு மறக்காம சேனலை Subscribe பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.